அதியோகம் என்பது சுக்கிரனுக்கும் புதனுக்கும் மாதம் ஒரு முறை கண்டிப்பாக கிடைத்தே தீரும். ஏன்னா மாதம் ஒரு சர்க்கிள் அப்படியே வந்துக்கிட்டே இருப்பார். அப்போ சூரியனுக்கு நேர எதிரில் வரும்போது, சந்திரன் எதிரில் வரும்போது சுக்கிரனும் புதனும் அங்கே 6, 7, 8 இருப்பாங்க. அந்த நிலைமையில மாதம் ஒரு முறை சுக்கிரனும் புதனும் அதியோக அமைப்புகளில் வந்தே தீருவார்கள். ஆனால் குரு அப்படி அல்ல, வருடம் ஒரு முறை மட்டும்தான் வருவார். ஏனென்றால் இவர்கள் தான் நகர்ந்து குருகிட்ட போவாங்க. சூரியனோ சுக்கிரனோ புதனோ குருகிட்ட அப்படி நகர்ந்து போய் குருவை அந்த வலயத்திற்குள் இணைத்து கொள்ளும் போது மட்டுமே வருடம் ஒரு முறை பௌர்ணமியாகக்கூடிய நிலைமைகளில் குருவிற்கு அருகில் சூரியன் வரும் பொழுது மட்டுமே குருவா. அது ஒரு ஆங்கிள், அது ஒரு கோணம். குரு நம்மகிட்ட வரல, நாம் குருவை பார்க்கின்ற ஒரு கோணத்தில் போகும் பொழுது அந்த சந்திர அதியோகத்தின் அமைப்பில் அது முழு நிறைவான சந்திர அதியோகமாக இருக்கும்.